السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: فإنه جبرائيل أتاكم يعلمكم دينكم. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் ஷஅபான் மாதத்தை அடைந்து ஷஅபானின் நிறைவு பகுதியிலே நாம் வீற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாம் ஷஅபானை வழி அனுப்புவதற்காக வேண்டி இருக்கிற இந்த வேளையில் வானமும் மழை தூவி வசந்தமிகு ரமதானுக்கு வரவேற்பு விழா எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ரமலானுடைய இறுதி கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானின் இறுதியில் சஹாபாக்களுக்கு ரமலானை குறித்த அகமியங்களையும் ரமலானிய சிந்தனைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருவார்கள். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷஅபான் பிறை இருபத்தி ஒன்பதாம் நாளில், சரியாக இதே நாள், கரெக்டா இடி இடிக்குது, சரியாக இதே தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை அடைய இருக்கிற இந்த தருணத்தில் சஹாபாக்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையிலே நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே மகத்தான மாதம் வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை குறித்து அறிமுகப்படுத்துகிற போதே, கது அல்லல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், மகத்தான மகத்துவமிக்க மாதம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பரக்கத்தான மாதம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. அந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின். அது எத்தகைய மாதம் என்றால், அந்த மாதத்திலே ஓர் இரவு இருக்கிறது. அந்த ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த கூடுதலான நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகிற இரவு அந்த மாதத்தில் இருக்கிறது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மாதம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த மாதத்தில் பகலிலே நாம் நோன்பிருப்பதை அல்லாஹ் நம்ம நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதா. அந்த மாதத்தில் நோன்பு நோற்றிருப்பதை நம் மீது அல்லாஹ் கட்டாய கடமையாக, மாற்ற முடியாத விதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இரவு நேரங்களிலே நின்று வணங்குவதை அல்லாஹ் உபரியான வணக்கமாக, மேலதிக நன்மைகளுக்கான வணக்கமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த மாதம் எத்தகைய மாதம்? யார் இந்த மாதத்திலே ஒரு ஃபர்தை நிறைவேற்றுவாரோ, ரமலானுடைய மாதத்தில் யார் ஒரு ஃபர்தை நிறைவேற்றுவாரோ, ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் எழுபது ஃபர்துகளை நிறைவேற்றினால் என்ன நன்மையோ அந்த நன்மை ஒரு ஃபர்தைக்கு இந்த ரமலானிலே கிடைத்து போகும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இந்த ரமலானில் யார் ஒரு நஃபிலான வணக்கத்தை நிறைவேற்றுவாரோ, ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை ஒரு நஃபிலுக்கு கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தொடர்ந்து இந்த ரமலானுடைய மாதத்தின் சிறப்புகளை பேசினார்கள். ரமலான் பொறுமைக்குரிய மாதம், ரமலான் ஒத்துழைப்பிற்கான மாதம், சகிப்புத்தன்மைக்கான மாதம் என்று இந்த ரமலானுடைய மகத்துவத்தை குறித்து, ரமலானுடைய கண்ணியத்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஹாபாக்களுக்கு ஷாபானின் நிறைவு பகுதியிலே உரை நிகழ்த்தினார்கள். அன்பிற்கினியவர்களே, ரமலானை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் இன்றிரவு அல்லது நாளை இரவு ரமலானை நாம் அடைய இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ரமலானை முழுமையாய் அடைந்து அந்த ரமலானை பரிபூரணமாய் பயன்படுத்திக் கொள்கிற நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திடுவானாக. ரமலான் ரமலான் காலத்தினுடைய நோன்பு என்பது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் மிக முக்கிய தூண் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் நன்கு அறிவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், யா முஹம்மத் அஹ்பிர்னி அனில் இஸ்லாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இஸ்லாம் என்றால் என்ன, எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று நீங்கள் ஷஹாதத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு பாத்திரமானவன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய நான் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அவனுடைய அடியாராகவும் இருக்கிறேன் என்று பிசகர அறிந்து விண்ணப்பிக்க வேண்டும். இரண்டாவது, வத்துகீம ஸலாத்த, தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். வத்துத்திய ஜகாத்த, ஜகாத்தை நிறைவாய் கொடுத்து வர வேண்டும். வதசூம ரமதான், ரமதானுடைய காலத்தில் நோன்பு நோற்க வேண்டும். வதஹுஜ்ஜல் பைத்த இனிஸ்ததஅத இலைஹி சபீலா, வசதி வாய்ப்புகள் வசம் இருப்பின் கஅபத்துல்லாவை ஹஜ் செய்ய வேண்டும். இந்த ஐந்தும் ஒரு ஒரு சேர சேர்ந்ததுதான் இஸ்லாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி சஹாபாக்கள் எல்லாம் கூடியிருக்கிற சபையில் தான் நடந்தது. யாரோ ஒருவர் வந்தார், வந்து நபி அவரிடத்திலே கேட்டார், இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன? எல்லா கேள்விகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலை தந்ததும் அவர் சென்று விட்டார்.
இருந்த சஹாபாக்கள் வந்தவர் யார் என்று புரியாமல் விழித்துக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா உமர் அத்தத்ரி மனிசாயில், இப்போது வந்து என்னிடத்திலே வினாக்களை தொடுத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்குமே நன்கு தெரியும், அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னஹு ஜிப்ரீல், வந்தது வேறு யாரும் அல்ல ஜிப்ரீல், வந்தது வேறு யாரும் அல்ல, என்னிடத்திலே வினாக்களை தொடுத்ததெல்லாம் வானவர்களினுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். அதாக்கும் யுஅல்லிமக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வந்து போனார்கள், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக வந்து சென்றார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாம் இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான். எனவேதான் ஐம்பெரும் தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்ட கட்டிடம் இஸ்லாம். ரமலானுடைய நோன்பு என்பது அந்த ஐந்து தூண்களில் மிக முக்கியமானது. அந்த ஐந்தில் ஒன்றை நாம் தகர்த்து விட்டாலும் இஸ்லாம் என்கிற அந்த பிரம்மாண்டமான மாளிகை சாய்ந்து போகும். அந்த ஐந்தின் மீது தான் உறுதியாய் நிலை பெற்று நிற்கிறது இஸ்லாம். அந்த ஐந்து தூண்களிலும் நாம் மிகுந்த பிடிமானத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் மலக்குமார்கள் எல்லாம் அறிவிப்பு செய்வார்களாம். அழைக்கக்கூடியவர் அழைப்பார், வயுனாதி முனாதி யா பாகியல் கைர் அக்பில். ரமலானுடைய பிறை வந்து தென்பட்டு விட்டால் மலக்குமார்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், யா பாகியல் கைர் அக்பில், நன்மைகளை எல்லாம் சேகரிக்க வேண்டும் என்ற ஆசையில் இருக்கக்கூடியவர்களே, நன்மைகளை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற நாட்டத்திலும் தேட்டத்திலும் இருப்பவர்களே வாருங்கள், இதோ உங்களுக்கான காலம் வந்திருக்கிறது, இது உங்களுக்கான நேரம், நீங்கள் நாடியதை அறுவடை செய்யுங்கள், நாடிய நன்மைகளை சேகரம் செய்து கொள்ளுங்கள், இது உங்களுக்கான காலம், வாருங்கள் என்று அறிவிப்பு செய்வார்களாம். அதே போல யா பாகிய ஷர் அக்சிர், தீமைகளை தேடிக்கொள்ளக்கூடியவர்களே நீங்கள் அதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்வார்களாம். தீமைகளை தேடக்கூடியவர்களே நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், இது தீமைகளுக்கான காலம் அல்ல, தீமைகளை செய்வதற்கான காலம் அல்ல இது, அந்த தீமைகளை நீங்கள் விட்டொழியுங்கள் என்று வானவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, ரமலானுடைய காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போலவே மகத்துவம் பொருந்தியதும் அபிவிருத்தி மிக்கதும் தான் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை, எந்த சந்தேகத்திற்கும் இடமும் இல்லை. ரமலான் அல்லாஹுடைய ரஹ்மத்து இறங்குகிற காலம், அல்லாஹுடைய அருள் அதிகம் இறங்குகிற காலம் ரமலானுடைய காலம். எனவேதான் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் இந்த மலக்குமார்கள் அறிவிப்பு செய்வார்கள் என்ற அந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய விளக்க உரையாளர்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். ரமலான் பாக்கியமான காலம், நன்மைகளுக்கு நன்மைகளை சேகரித்துக் கொள்வதற்கு தகுந்த காலம் ரமலான். அதனால தான் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் தொழுகையுடனான ஈடுபாடு கொள்ளாதவர்கள், நோன்புடனான எந்த தொடர்பும் கொள்ளாதவர்கள், குர்ஆனுடனான நெருக்கத்தை கூட ஏற்படுத்தி கொள்ளாதவர்கள் ரமலானில் பள்ளியினுடனான நெருக்கத்தை இறுகப்படுத்திக் கொள்கிறார்கள், நோன்பினுடைய தொடர்பை இறுக பற்றிக் கொள்கிறார்கள், குர்ஆனுடனான நெருக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். ரமலான் உண்மையிலேயே பாக்கியமானது என்கிறார்கள். யதார்த்தத்திலேயே ரமலான் பாக்கியமானது. பிராக்டிக்கலாக நாம சிந்திச்சு பார்த்தா ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் இந்த அமல்களில் ஈடுபட முடியாமல், இந்த இபாதத்துகளுடனான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் ஒதுங்கி நிற்பவர்கள் மிக பிரதானமான காரணம் என்னவென்றால் சோர்வும் சோம்பலும் அலட்சியமும் தான். தொழுகை போகணும், அவ்வளோ தூரம் போகணும், பள்ளிக்கு உதவு செய்யணும், அவ்வளோ நேரம் த காத்திருக்கணும், இதுக்கு இடையில வியாபாரம் போகும், இதுக்கு இடையில நம்முடைய வேலைகள் அலுவல்கள் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது. இந்த சோர்வும் தயக்கமும் சோம்பலும் மற்ற காலங்களில் இபாதத்துகளை விட்டும் நம்மை தூரப்படுத்துகிறது. ஆனால் ரமலானுடைய காலங்களில், மிக குறிப்பாக ரமலானுடைய பகல் வேளைகளில் சோர்வும் சோம்பலும் நம்மோடு சேர்ந்தேதான் இருக்கும். காரணம், பசித்திருப்போம். ரமலானுடைய காலங்களில் நாம் பசித்திருப்போம். வாயிலே எந்த பச்சை தண்ணீர் கூட படாமல் அவ்வளவு பசியோடு சோர்ந்து போய் சோர்வாக இருந்த இருக்கிற அந்த நேரத்திலும் கூட பள்ளியினுடைய தொடர்பு வேண்டும் என்று நாம் வருகிறோம். தொழுகையின் தொடர்பு வேண்டும், குர்ஆனுடைய தொடர்பு வேண்டும் என்று நாம் வருகிறோம்.
மலக்குமார்களினுடைய அழைப்பினுடைய பிரதானமான வெளிப்பாடு இது என்று இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய முஹத்திஸீன்கள் பதிவு செய்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல நன்மைகளை சேகரித்துக் கொள்வதற்கான, நன்மைகளை பரக்கத்தாய் நமக்கு தருவதற்கான ஆகச் சிறந்த பாக்கியமான மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த மாதத்தில் எவ்வளவு நன்மைகளை நாம் சேகரம் செய்து கொள்ள முடியுமோ அவ்வளவு நன்மைகளை நாம் சேகரித்துக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலங்களில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். கட்டாயமாக நோன்பு நோற்பது, இரவு நேரங்களிலே நின்று வணங்குவது, அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுவது, சதகா தான தர்மங்களை அதிகப்படுத்திக் கொள்வது, இன்ன பிற இயன்ற நஃபிலான இபாதத்துகளை இயன்ற பொழுதெல்லாம் அதிகம் செய்து கொள்வது ரமதானில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்கள். ரமதானுடைய காலத்தில் நாம் செய்யக்கூடாத, தவிர்ந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான செயல்களும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நமக்கு மிகுந்த எச்சரிக்கையாய் சொல்லி சென்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி, யார் பாவமான பேச்சுக்களை விடாமல் பாவமான செயல்களை விடாமல் இருக்கிறாரோ, நோன்பு நோற்று, ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோற்று இருந்தும் கூட தேவையில்லாத அனாவசியமான பாவமான பேச்சுக்களை விடாமல் பாவமான செயல்களை விடாமல் யார் இருப்பாரோ, ஃபலைஸலில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவர் சாப்பிடாமல் பட்டினியாய் இருப்பதும் அவர் அரு நீர் அருந்தாமல் தாகத்தோடு இருப்பது அல்லாஹ்விற்கு தேவையே இல்லாதது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நோன்பு இருப்பது என்பது வெறுமனே பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மட்டும் நோன்பல்ல. நோன்பு என்பது பசித்திருப்பதோடு தாகித்திருப்பதோடு தீய பேச்சுக்களை விட்டு விலகி இருப்பதும் தீய செயல்களை விட்டு விலகி இருப்பதும் அமல்களோடு அதிகம் நெருங்கி இருப்பதும் இதுவெல்லாம் ஒரு சேர அமைந்தால்தான் அது நோன்பாகவே கணக்கிடப்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. தேவையில்லாத பேச்சு, வீண் பேச்சு, பாவ பேச்சு, பாவ செயல்களிலே நாம் ஈடுபடுகிறோம் என்றால் அது நோன்பல்ல, நாம் வீணாய் பசித்திருக்கிறோம், வீணாய் தாகித்திருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். அது நோன்பாக ஆகாது என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
தேவையில்லாத செயல்களில் நாம் ஈடுபட்டு நம்முடைய நேரங்களை பாழாக்கிவிடக் கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு கவனப்படுத்துகிறார்கள். வைனிமுருகன் வைனிமுருகன் காத்தலஹு அவு ஷாத்தமஹு, யாராவது ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கக்கூடியவரிடத்திலே வந்து வம்பிழுத்தாலோ அல்லது ஏச்சு பேச்சிலே ஈடுபட்டாலோ, ஃபல்யகுல் இன்னி சாயிம், அவர் சொல்லட்டும், நான் நோன்பு வைத்திருக்கிறேன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று மட்டும் சொல்லி அமைதியாய் இருந்து விடட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் இதனுடைய பொருள், நோன்பு வைத்திருக்கிற இந்த நேரத்தில் உன்னோடு வீண் விவாதத்திலே வீண் தர்க்கத்திலே ஈடுபட்டு என்னுடைய நோன்பின் நன்மையை பாழாக்கிக் கொள்ள நான் விரும்பவில்லை, நான் நோன்பாளியாக இருக்கிறேன், விட்டுவிடு, இப்படி சொல்லி ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். செய்ய நோன்புடைய காலத்தில், ரமலானுடைய காலத்தில் எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் எந்த அளவிற்கு கவனப்படுத்த வேண்டியது அவசியமோ, அதே போல எதை செய்யக்கூடாது என்பதையும் நாம் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நாம் சிந்தனையிலே ஏந்திக் கொள்ள வேண்டும். அதே போல ரமலானுடைய காலத்தில் எந்த விதமான மார்க்கம் அனுமதித்த எந்த காரணமும் இல்லாமல், எந்த தங்கடமும் இல்லாமல் நோன்பை வீணே விடுவது என்பது ஆக பெரும் குற்றம், ஆக பெரும் பாவம். அதற்கு ஈடாக ரமலான் அல்லாத காலத்தில் எத்துணை நோன்புகள் நோற்று கலா செய்தாலும், எத்துணை மாதங்கள் நோன்பு நோற்று கலா செய்தாலும், விட்ட வீணாக விட்ட அந்த ஒரு நோன்பிற்கு அதனுடைய நன்மைக்கு அது ஈடாகாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரொம்ப நீண்ட தூரம் பயணம் செய்கிறோம் அல்லது உடல் நலம் குன்றி இருக்கிறோம் என்றால் அதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. அந்த நேரத்திலே நோன்பை விட்டுக் கொள்வதற்கும் பிறகொரு நாளிலே அதை கதா செய்து கொள்வதற்கும் மார்க்கத்திலே சலுகை உண்டு. ஆனால் இது போன்ற எந்த காரணமும் இல்லாமல் வீணாக இந்த ட்ரெஸ் எடுக்க போறது, கடைக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா திரும்ப வர்றதுக்கு இஃப்தார் முடிஞ்சிரும், அதனால அன்னைக்கு நோன்பை விட்டுக்கிறதுக்கு ஏதோ ஷரியத்தே அனுமதி கொடுத்த மாதிரி, அது ஒரு பொது அனுமதி மாதிரி. இன்றைக்கு நம் சமூகத்தில் பலரும், மிக குறிப்பாய் தாய்மார்கள், அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரமதானுடைய காலத்துல துணி எடுக்கிறது என்ன பெரும் குற்றமானு இல்லை. தாராளமாக எந்த பொதுவான எந்த அலுவல்களையும் நாம் செய்யலாம். ஆனால் நோன்பை விட்டு கொண்டு அந்த துணிகளை வாங்குவதற்காக செல்வதும், ரமதானுடைய காலங்களில் பொதுவெளியிலே இருந்து உணவு உட்கொள்வதும் அல்லது ஏதாவது நீராகாரங்களை உட்கொள்வதும் பொது வெளியிலிருந்து, இது ஆகப்பெரும் குற்றம் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நோன்பை நாம் வீணாய் விடுவது மிகப்பெரிய பாவம், அதற்கு நாம் ஈடு செய்யவே முடியாது. அதே போல பொதுவாக கணவன் மனைவி தம்பதியருக்கு இடையிலே ரமதானுடைய காலத்திலும் மற்ற நோன்பு காலத்திலும் ஒரு உரையாடல் நடைபெறுவது இயல்பானது. பொதுவாகவே கணவன் சொல்லுவாங்க மனைவிட்ட, உனக்கு தான் முடியலல்ல, நீ ஏன் நோன்பு வைக்கிற, நீ தான் ரொம்ப சோர்ந்து போயிடுற, ஏன் நோன்பு வைக்கிற? மனைவி சொல்றாங்க, உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது, நோன்பு வச்சா ரொம்ப த சோர்ந்து போயிடுறீங்க, ஏன் நோன்பு வைக்கிறீங்க? அதிலும் குறிப்பாக புதுமண தம்பதியர்கள் புதுமண தம்பதியர்கள் கர்ப்பம் தரித்திருக்கிற தன்னுடைய மனைவிக்கு அதிகமாகவே இந்த சலுகைகளை வழங்குவார்கள். இப்படியெல்லாம் கணவன் மனைவி இடத்துல, மனைவி கணவனிடத்துல சொல்றது இது சரிதானா, அப்படி சொல்லலாமா என்றால் நாம் சிந்தித்து பார்த்தால் தாராளமாக சொல்லலாம். நோன்பு உனக்கு சிரமமா இருக்குது இல்ல, நீ நோன்பு வைக்காத, ஏன் நோன்பு வைக்கிற, ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். எப்போ சொல்லலாம்? இதே பதிலை நாளை மறுமை நாளிலும் அல்லாஹுவிற்கு முன்னால் நம்மால் சொல்ல முடியும் என்று இருந்தால் சொல்லலாம். அல்லாஹு தாலா நாளைக்கு நம்மள்கிட்ட விசாரிக்கும் போது, ஏன் நீ நோன்பு வைக்கல, ஏன் வீணா நோன்பை விட்ட, இல்லை என் கணவர் தான் நோன்பை விட சொன்னாரு, வேணும்னா அவர்கிட்ட விசாரிச்சிக்க. கேட்கும்போது நீ தான் சொன்னையா? ஆமா, என் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதனால நான் விட்டுருன்னு சொன்னேன் என்று சொல்வதற்கான முகாந்திரம் இருக்குமேயானால் நாம் அப்படி சொல்லலாம். அன்பானவர்களே, அக்கறை என்கிற பெயரிலும் தேவையில்லாத காரணங்களுக்காகவெல்லாம் ரமதானுடைய நோன்பை விட்டு விடுவது என்பது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய தவறு. அதில் நாம் மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த எச்சரிக்கையோடும் நாம் இருக்க வேண்டும். மார்க்கம் அனுமதித்த தகுந்த தங்கடங்களை தவிர்த்து வேறு எந்த காரணத்திற்காகவும் நோன்பு நோற்கக்கூடாது. அதிலும் கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் நோன்பு நோற்கலாமா கூடாதா என்கிற விஷயத்தில் மருத்துவரினுடைய பரிசீலனையை பெற்றுக்கொள்வது சாலச் சிறந்தது. நாம முடிவெடுத்துக் கொள்வது, சில நேரங்களில் மருத்துவர்கிட்ட கேட்டா கூட நீங்க தாராளமாக நோன்பு வைக்கலாம், உங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்குது, தாராளமா நோன்பு வைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நாம ஒரு முடிவெடுத்துக்கொண்டு இல்ல நோன்பு வச்சா உடம்பு பலகீனமாயிடும் அப்படின்னு நாம முடிவெடுத்துக் கொள்வது ஆகப்பெரும் தவறு. மருத்துவரிடத்திலே கேட்கலாம், பரிசீலனை பெறலாம். எனவே ரமலானுடைய காலத்தில் நாம் எதையெல்லாம் மிகுந்த கவனத்தோடு செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்தனையிலே பதிவேற்றிக் கொள்கிறோமோ, அதுபோல எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதிலும் மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா வரவிருக்கிற இந்த ரமலானை அல்லாஹுடைய பொருத்தத்தின்படி கழிப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. இந்த ரமலானை அடைந்து அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் மன்னிப்பையும் நரக விடுதலையையும் நிறைவாய் பெற்றுக்கொண்ட நன்மக்கள் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.